Time travel அப்படிங்கிறது எப்பவுமே நம்மள கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஒரு டாபிக்கா தாங்க இருந்துட்டு வருது. அப்படி டைம் டிராவல் கான்செப்ட்ல எடுக்கப்பட்ட நிறைய ஹாலிவுட் மூவிஸையும் நிறைய அதர் லாங்குவேஜ் படத்தையும் நம்ம பார்த்திருப்போம். அப்படி டைம் டிராவல் கான்செப்ட்ல 2024ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன கேடோ லேக் அப்படின்ற படத்தை தாங்க நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை நம்ம சொல்லி புரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு மண்டையை குழப்புற மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த படத்தை கேரக்டர்ஸோட பேரை வச்சு உங்களுக்கு புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்களும் மிஸ் பண்ணாம ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த படமே புரியுங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, பொதுவா நான் எல்லா படத்துலயுமே அதுல வர கேரக்டர்ஸோட பேரை வச்சு தாங்க படத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஆனா சில சேனல்கள்ல மூவி எக்ஸ்பிளனேஷன் சொல்லிட்டு அந்த கேரக்டர்ஸுக்கு அவங்களே ஒரு ஃபன்னியான பேர்லாம் வைப்பாங்க. பட் அதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அந்த படத்தை கஷ்டப்பட்டு ஒரு டேரக்டர் எடுக்கிறாங்க, ஒரு டீமே எடுக்குது. அதை ரெஸ்பெக்ட் பண்ற வகையில அந்த கேரக்டர்ஸோட நேம்ஸை மென்ஷன் பண்ணி பேசுறதுல என்ன கஷ்டம்ன்றது எனக்கு புரியலங்க. சரி ஓகே, மத்தவங்க எப்படி பண்ணா என்ன, நம்ம கரெக்டா பண்ணுவோம். நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு வாங்க இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்ல ஒரு கார் கேடோ லேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேக்ல விழுந்து மூழ்கிட்டு இருக்கு. அதுல பாரிஸ்னு ஒருத்தனும் அவனோட அம்மாவும் தண்ணியில மாட்டி மூழ்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த லேடிக்கு சீசர் வர்றதை நோட் பண்ண பாரிஸும் தன்னோட அம்மாவை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு ட்ரை பண்றான். ஆனா அவனால அது முடியல. வேற வழி இல்லாம அவன் மட்டும் அந்த லேக்குக்கு மேல நீந்தி போய் தப்பிக்கிறான். அந்த சீனை கட் பண்ணி நமக்கு சில வருடங்கள் கழிச்சு காட்டும் போது பாரிஸும் அவனோட ஃப்ரெண்டும் கேடோ லேக்கை கிளீன் பண்ற வேலையில ஈடுபட்டு இருக்கானுங்க. அந்த ஊருக்குள்ள தண்ணி பஞ்சம் வராம நம்ம காட்டுறாங்க. ஏன்னா அந்த ஊருக்கு நீர் ஆதாரமா இருக்கக்கூடிய மெயினான நதி வறண்டுட்டு வர மாதிரி நம்ம காட்டுறாங்க. அதே சமயத்துல நமக்கு அந்த லேக்ல ஒரு பெரிய அணையை கட்டிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த அணையை கிட்டத்தட்ட 95% கட்டி முடிச்சிடுறாங்க. வேலையை முடிச்சிட்ட பாரிஸும் தன்னோட அப்பா பென் அப்படின்றவர் கூட அவனோட ஃப்ரெண்டோட ஃபியூனரலுக்கு போயிட்டு இருக்கான். அந்த ஃபியூனரல் ஹோமுக்கு வந்த அப்புறம் பாரிஸ் காரை விட்டு இறங்குறதுக்கு மறுக்கிறான். ஏன்னா அந்த ஃபியூனரலுக்கு அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருக்கா போல. அவளை பாக்குறதுக்கு விருப்பம் இல்லாம தாங்க அவன் காருக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கான். இப்ப அந்த சீனை கட் பண்ணி நமக்கு அந்த டவுன்ல இன்னொரு பகுதியில எலி அப்படின்ற ஒரு டீனேஜ் பொண்ணு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல தன்னோட ஸ்டெப் சிஸ்டர் ஆனா அப்படின்ற பொண்ணு கூட இருக்கா. கடையில இருந்து கிளம்பின ரெண்டு பொண்ணுங்களும் ஒரு மோட்டார் போட்ல ஏறி அந்த லேக்ல பயணம் பண்ணி தங்களோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ரொம்ப அட்டாச்சான சிஸ்டர்ஸா தாங்க இருக்காங்க. அடுத்த சீன்ல பாரிஸ் தன்னோட அம்மாக்கு அந்த சீஜருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டரை மீட் பண்றதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே அவரை மீட் பண்ணி பேசுறான். அவன் அந்த டாக்டர் கிட்ட, அம்மாக்கு அந்த வியாதி இருந்ததா எனக்கு தெரியல, ஏன்னா அந்த வியாதி இருக்கிறவங்களுக்கு சீஷர் வரும்போது காதுல ரத்தம் வராதுல்ல, அது மட்டும் இல்லாம 6 வருஷமா அவங்களுக்கு இந்த வியாதியே கிடையாது, திடீர்னு அன்னைக்கு தண்ணியில முழுகும் போது மட்டும் எப்படி அவங்களுக்கு சீஜர் வந்ததுன்னு எனக்கு தெரியலன்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது அந்த டாக்டர் அவன் பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட கேட்காம, அன்னைக்கு வந்தது மட்டும் தான் உனக்கு தெரியும், உங்க அம்மாக்கு ஏற்கனவே நிறைய தடவை சீஜர் வந்திருக்கு, நான் தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாரிஸ் அங்கிருந்து கிளம்பி தான் தங்கி இருக்கிற ட்ரெய்லருக்கு போகும்போது அவனை மீட் பண்றதுக்காக அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அங்க வந்திருக்கா. அவ பாரிஸ் கிட்ட, நான் நாளைக்கு ஹியூஸ்டன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது அவனும் அதை கேட்டு ஒன்னும் பேசாம தான் இருக்கான். அப்ப அந்த பொண்ணு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த நாட்களோட நினைவுகள்லாம் பத்தி பேசும்போது பாரிஸோட முகத்துல தானாவே ஒரு சின்ன ஸ்மைல் வருது. இப்ப எலியா காட்டும் போது அவ ஆனாக்கு விழுற ஸ்டேஜ்ல இருந்த ஒரு பல்ல தான் கையாலேயே புடுங்கி எடுக்கிறா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் ஃபேமிலி டின்னருக்கு கேதர் ஆயிருக்காங்க. அப்போ நிறைய கெஸ்ட்டுங்க வேற வந்திருக்காங்க. ஆனா எப்பவுமே எலிக்கு தன்னோட ஸ்டெப் ஃபாதர் டேனியல் மேலையும் அவரோட குடும்பத்து மேலேயும் ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. அவ தனியா இருக்கிற தன்னோட அம்மா செலஸ்ட் கிட்ட அவளோட ஸ்கூல் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டுக்கு அவங்களோட கையெழுத்த கேக்குறா. அது மட்டும் இல்லாம தன்னோட இறந்து போன பயாலஜிக்கல் ஃபாதரோட டெத் சர்டிபிகேட்டும் கேக்குறா. அப்பா அந்த அம்மா பொண்ணு கிட்ட ஏன் உங்க அப்பா கிட்ட போய் கேளு அப்படின்னு கேட்கும்போது அவர் என்னோட அப்பா கிடையாது, என்னோட அப்பா லேங் அப்படின்னு சொல்றா. அப்போ செலஸ்ட் அந்த பொண்ணு கிட்ட ஒரு மனுஷன் 7 வருஷமா காணாம போயிருந்தா ஆட்டோமேட்டிக்கா சட்டப்படி அவன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுவாங்க. இல்லாத ஒருத்தருக்காக நீ சப்போர்ட் பண்றதுக்கு உன்னை சின்ன வயசுல இருந்து வளர்த்த உங்க அப்பா டேனியல கொஞ்சம் மதிக்க கத்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சீன்ல நமக்கு பாரிஸையும் அவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டையும் காட்டும் போது அவங்க ரெண்டு பேரும் இன்டிமேட்டா இருந்ததுக்கு அப்புறம் அவன் அந்த பொண்ணை பார்த்து உன்னை நான் அவாய்ட் பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிரு, ஏன்னா நான் அம்மா இறந்த அந்த அதிர்ச்சியில இருந்து மீள முடியாம தான் யாரு கூடவும் அட்டாச்சா இல்லாம இருந்தேன் அப்படின்றான். இன்னொரு பக்கம் எலி தன்னோட அம்மாவோட ரூமுக்குள்ள இருந்து இறந்து போன தன்னோட அப்பாவோட டெத் சர்டிபிகேட்டை தேடிட்டு இருக்கா. அப்பாவை தங்கச்சி ஆனா தன்னோட அம்மாவோட பொருட்கள்ல இருந்து கிடைச்சதா ஒரு கேன்சர் சிம்பிள் போட்ட நெக்லஸ எலி கிட்ட காட்டுறா. ஆக்சுவலா ஆனா வந்து டேனியலோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட பொண்ணுங்க. செலஸ்ட் அந்த பொண்ணை லீகலா அடாப்ட் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாவும் எலி கிட்ட ரொம்ப ஆர்வமா டேனியல் தன்னை லீகலா அடாப்ட் பண்ண போறதா எலி கிட்ட சொல்லிட்டு இருக்கா. ஆனா எலி அந்த விஷயத்துல ஆர்வம் காட்டுற மாதிரியே தெரியல. அந்த சமயத்துல செலஸ்ட் அந்த ரூமுக்குள்ள வரும்போது எலி அவங்க கிட்ட நான் எங்க அப்பாவோட டெத் சர்டிபிகேட்டை தேடிட்டு இருக்கேன்னு சொன்ன உடனே அவங்க அதை கேட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இதனால அவங்களுக்குள்ள ஒரு ஆர்குமெண்ட் உருவாகி எலியும் கோவமா அந்த வீட்டை விட்டு போறா. அக்கா அந்த வீட்டை விட்டு போறான்ற வருத்தத்துல தங்கச்சியும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது செலஸ்ட் அந்த பொண்ணை பிடிச்சி அவளை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்ப கோவமா எலியும் தன்னோட மோட்டார் போட்டை எடுத்துட்டு இருக்கும்போது டேனியல் வந்து அந்த பொண்ணு கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்ல மனுஷன் மாதிரி தாங்க தெரியுறாரு. அவர் அந்த லேக்ல தண்ணி ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை வார்ன் பண்றாரு. அதுக்கப்புறம் அவரு மறக்காம நாளைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. இந்த பொண்ணு எந்த பதிலும் சொல்லாம கோவமா அங்க இருந்து போட் எடுத்துட்டு போறா. இப்ப எலி தன்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போய் அன்னைக்கு நைட்டை ஸ்பெண்ட் பண்றா. அடுத்த நாள் காலையில எலிக்கு செலஸ்ட் கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அதுல அவங்க நேத்தி வீட்டை விட்டு கிளம்புனதுல இருந்து ஆனாவும் இந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி போயிருக்கா, ஆனா போனவ இன்னும் திரும்பி வீட்டுக்கு வரல அப்படின்னு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு பதட்டமான எலியும் உடனடியா தன்னோட மோட்டார் போட்டை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போறா. அவ அந்த போட்டை கயிறை போட்டு கட்டிட்டு இருக்கும்போது டேனியலோட தம்பி அங்கதான் இருக்காரு. வீட்டுக்குள்ள வந்த எலி செலஸ்ட பார்க்கும்போது அவங்க ரொம்ப பதட்டத்தோட போலீஸுக்கு கால் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல டேனியலும் வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட நான் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேட்டுட்டேன், அவங்களும் ஆனாவை பார்க்கலன்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு. அவரும் எலியோட போட்டை எடுத்துக்கிட்டு நான் டவுனுக்கு போய் ஆனாவை தேடி பாக்குறேன்னு சொல்லி போறாரு. ஆனா அதிர்ச்சி தர மாதிரி எலியோட போட் அங்க காணோங்க. அந்த பொண்ணும் டேனியல் கிட்ட நான் அடிச்சு சொல்றேன், போட்டை நான் இங்கதான் விட்டேன், எங்க போச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கா. யாரா அந்த போட்டை எடுத்துட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி அவன் நம்புறாங்க. இப்போ இன்னொரு பக்கம் நமக்கு பாரிஸை காட்டும் போது அவன் அந்த லேக்குக்கு பக்கத்துல இருந்த காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கான். அங்க ஒரு பைப் அவன் ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. அவன் இப்ப அந்த ஃபாரஸ்டோட டீப்பான பகுதிக்கு போயிடுறான். அப்ப அவன் ஆச்சரியப்படுற மாதிரி அங்க ஒரு பழைய பம்பிங் மிஷின் இருக்கு. அப்போ திடீர்னு பாரிஸுக்கு ஒரு வினோதமான எக்ஸ்பீரியன்ஸ் வருது. அவன் காது வலிக்க ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அவன் கை நடுங்க ஆரம்பிக்குது. அவனும் புரியாம அங்கேயே யோசிச்சுட்டு இருக்கும்போது தூரத்துல அவனோட கோவர்க்கரோட சத்தம் கேட்ட உடனே மறுபடியும் அவன் போட்டுக்கு போயிடுறான். போட்டுக்கு போன அவன் அந்த மோட்டர்ல ஏதோ ஸ்டக் ஆயிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு என்னவா இருக்கும்னு சொல்லி செக் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல கேன்சர் சிம்பிள் போட்ட ஒரு நெக்லஸ் ஆனா போட்டிருந்தாலே அது அவன் கையில கிடைக்குது. இதை பார்த்த உடனே என்ன காரணம்னு தெரியல, அவனும் கொஞ்சம் பேனிக் ஆக ஆரம்பிக்கிறான். மறுபடியும் நமக்கு எலியோட வீட்டை காட்டும் போது போலீஸ் அங்க வந்து ஆனா காணாம போனதை பத்தி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அந்த குழந்தை காணாம போனதை பத்தி தேடுறதுக்கு பதிலா செலஸ்டோட பழைய கதையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. செலஸ்ட் தன்னோட மக எலிய சரியா பாத்துக்காததை பத்தி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இதனால கோவமான டேனியலும் ஆனா காணாம போனதுக்கு தன்னோட மனைவியோட செயல்கள் எந்த விதத்திலும் காரணம் இல்லை அப்படின்னு அந்த ஆபீசர்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இப்போ நமக்கு பாரிஸை காட்டும் போது அவன் தன்னோட வீட்டுல அவன் அம்மாவோட பழைய பொருட்கள்லாம் தேடிட்டு இருக்கான். அதுல அதே கேன்சர் நெக்லஸும் இருக்குங்க. அந்த சமயம் உள்ள வந்த அவன் அப்பா கிட்ட அவன் நான் அம்மாவோட பழைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லும் போது அந்த ஆள் அதுக்கு நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடியே அதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பாரிஸ் இன்னும் தன்னோட அம்மாக்கு தப்பான ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்றதுல கன்வின்ஸாவே இருக்கான். ஆனா அதுக்கு அவங்க அப்பா முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காத, வாழ்க்கையில உன்னோட அடுத்த வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த லேக்ல ஆனாவை தேடுறதுக்காக நிறைய போலீஸ்காரங்க சுத்திட்டு இருக்காங்க. எலியோ அவங்க கூட சேர்ந்து தேடிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பாரிஸ் அவனுக்கு நெக்லஸ் கிடைச்ச அந்த இடத்துக்கு தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு போட்ல போயிட்டு இருக்கான். அவங்களும் அந்த ஸ்பாட்டுக்கு வரும்போது மழை நல்லா பேஞ்சிட்டு இருக்கு. பாரிஸுக்கு முன்ன ஏற்பட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இந்த முறை ஏற்படாதனால அவனும் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுறான். இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்க ஆனா எடுத்துட்டு போன அந்த மோட்டார் போட்டை கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனா எலி அதுல ஒரு விஷயம் நோட் பண்றா. அந்த போட்ல இருந்த தன்னோட லைஃப் ஜாக்கெட் காணோம்னு பார்த்த உடனே கண்டிப்பா ஆனா எங்கேயோ உயிரோட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ முடிவெடுக்கிறா. இந்த விஷயத்தை அவளும் அவங்க கிட்ட சொன்ன உடனே எல்லாருமே அந்த பொண்ணு இன்னும் உயிரோட தான் இருப்பா அப்படின்றதுல நம்புறாங்க. இன்னொரு பக்கம் பாரிஸ் தன்னோட கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட அந்த கேடோ லேக்ல அவனுக்கு நடந்த அந்த வினோதமான அனுபவத்தை பத்தி சொல்றான். அந்த காட்டுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அவன் சொல்லும் போது அந்த பொண்ணு அவன் சொல்றத நம்ப மாட்றா. அவ பாரிஸ் கிட்ட இந்த மாதிரி தான் சில வருஷத்துக்கு முன்னாடி இங்க பஞ்சம் இருந்தது, அந்த சமயத்துல எங்க போட்டு கூட சேத்துல சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறா. அந்த சமயத்துலதான் பாரிஸுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. 1999ல இப்போ நடக்கிறது போறவே ஒரு மோசமான பஞ்சம் அந்த ஊர்ல வந்திருக்குங்க. உடனே அவனும் தன்னோட அம்மாவோட பழைய மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நோண்டி பார்க்க ஆரம்பிக்கிறான். அப்பதான் ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறான். எப்பெல்லாம் அந்த லேக்கு எம்டி ஆகி ஊருக்குள்ள தண்ணி பஞ்சம் வந்ததோ அப்பெல்லாம் தான் அவங்க அம்மாக்கு சீஜர் வந்திருக்கு. அவங்க அம்மா தண்ணியில விழுந்து மூழ்கின வருஷமும் 1999 தான். அவன் அவங்க அம்மாக்கு வந்த சீஜருக்கும் அந்த லேக்குக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குன்றத கண்டுபிடிக்கிறான். என்னதான் இருந்தாலும் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவன் சொல்றதெல்லாம் நம்ப மாட்டாங்க. இவனுக்கு நட்டு கழண்டிடுச்சோ அப்படின்னு கூட அவன் நினைக்கிறா. பொதுவா இந்த சீஜர்லாம் ஹெரிடிட்டரியா வருது, உனக்கும் உங்க அம்மா கிட்ட இருந்து அது வந்துடலாம், இப்படியே போச்சுன்னா நம்ம ரிலேஷன்ஷிப் எப்படி போகும்னு தெரியலன்னு அவன் சொல்லும் போது பாரிஸ் இப்போ இந்த பொண்ணு ஒரு தொல்லையா தாங்க பாக்குறான். இன்னொரு பக்கம் எலிய காட்டும் போது காணாம போன பொண்ணை நினைச்சு வருத்தப்பட்டு இருக்க செலஸ்டுக்கு அவளும் ஆறுதல் சொல்றா. அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, என்னோட பயாலஜிக்கல் அப்பா தொலைஞ்சு போன மாதிரி எல்லாரும் அதே மாதிரி தொலைஞ்சு போயிடுவாங்கன்னு நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்டு அவங்க அம்மாவும் எலி கிட்ட உங்க அப்பா ஒன்னும் காணாமலாம் போகல, இன்னொரு பொம்பளைக்காக உன்னை அனாதையா விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொண்ணு ஒரு முறை என்னை வந்து அட்டாக் கூட பண்ணா, அப்ப கூட நான் குழந்தைய வச்சுட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாங்க. நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை நாளா தன்னோட அப்பாவை பத்தி நல்லவர் நினைச்சிட்டு இருந்த எலி இந்த விஷயத்தை கேட்டு மனசு உடைஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறா. அழுது முடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவ காணாம போன தன்னோட சிஸ்டர் ஆனாவை கண்டுபிடிக்கிறது முடிவெடுக்கிறா. இதுக்காக அவ ஆனாவோட மோட்டார் போட்ல ஏறி அந்த லேக்ல போயிட்டு இருக்காங்க. இப்ப ராத்திரி ஆயிடுது. இன்னமும் அந்த பொண்ணு ஆனாவை தேடிட்டு இருக்கா. அவ தடை செய்யப்பட்ட பகுதியில சுத்திட்டு இருக்கும்போது அங்க ஒரு போலீஸ் போட்டும் ரோந்து பணியில ஈடுபட்டு இருக்கு. இவனுங்க கிட்ட மாட்டினா தூக்கிட்டு போய் திருப்பி வீட்டுல விட்டுடுவாங்கன்னு சொல்லிட்டு எலியும் போட்ல இருந்து இறங்கி அந்த காட்டுக்குள்ள ஓடுறாங்க. அப்போ திடீர்னு அவளுக்கு வினோதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது. மறுபடியும் அவன் திரும்பி பார்க்கும்போது அங்க அந்த போலீஸ் போட்டும் இல்ல, இவ எடுத்துட்டு வந்த போட்டும் இல்ல. ரொம்ப குழம்பி போன எலியும் என்ன பண்றது தெரியாம அன்னைக்கு நைட்டு பூரா அந்த காட்டுக்குள்ளதான் இருக்கா. அடுத்த நாள் காலையில அவ அங்க ஒரு லோக்கல் ரெசிடென்ட்டை மீட் பண்ணி அவர் கூட தன்னோட வீட்டுக்கு போறா. இப்போ வீட்டுக்கு வந்து சேர்ந்த எலி வீட்டோட டோர் ஓபன் பண்ணும்போது அவளோட அம்மா ரொம்ப பேனிக் ஆகி போலீஸுக்கு ஆனா காணாம போன விஷயத்தை பத்தி இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்பதாங்க படத்துல ஒரு ஷாக்கிங்கான ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. எலி நைட்டு முழுக்க அவளோட ஃப்ரெண்டோட வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தன்னோட மோட்டார் போட்ல காலையில வந்து இறங்குறத வீட்டுக்குள்ள நிக்கிற இந்த எலி பாத்துட்டு இருக்கா. இப்பதாங்க அவ தான் டைம் டிராவல் பண்ணி சில நாட்களுக்கு முன்னாடி வந்திருக்கோன்றத உணர்றா. இப்ப அவ அந்த மோட்டார் போட்டை எடுத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு யாரும் பார்க்காத நேரத்துல கிளம்பிடுறா. இப்போ நமக்கு புரியுது அந்த போட்டு ஏன் ஆனா காணாம போன அன்னைக்கு அவங்க வீட்டுல இருந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்றது. எலியும் அந்த போட்டை எடுத்துக்கிட்டு அந்த டேமை நோக்கி போயிட்டு இருக்கும்போது என்ன காரணம்னே தெரியல, அவளோட கையெல்லாம் உதிர ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் பாரிஸும் அதே டேமை நோக்கி போட்டை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். இப்போ நமக்கு இன்னொரு ட்விஸ்ட கொடுக்குறாங்க. ஆக்சுவலா எலி 2022ல இருக்கா, ஆனா பாரிஸ் 2003ல இருக்கான். அதாவது இவ்வளவு நேரம் நம்ம ரெண்டு டிஃபரெண்ட் டைம் லைன்ஸ்ல ஒரே இடத்துல நடந்துட்டு இருக்க இன்சிடென்ட்ஸ பாத்துட்டு இருக்கோம். இப்ப எலியும் அந்த லேக்கோட கரையில ஆனாவோட போட்டை பார்த்துட்டு அவ தங்கச்சி அங்க பக்கத்துலதான் எங்கேயோ இருப்பான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளும் போட்டை நிறுத்திட்டு அந்த கரையில இறங்கும் போது ஆனாவோட குரல் அவளுக்கு கேக்குது. சேம் டைம் எலி ஆனாவோட பேரை கூப்பிடுறது பாரிஸுக்கு கேக்குதுங்க. இதனால அவனும் போட்டை நிறுத்திட்டு அந்த காட்டுக்குள்ள நடந்து போறான். எலியும் ஆனாவோட குரலை கேட்டுக்கிட்டு தெரியாத்தனமா மறுபடியும் அந்த டைம் டிராவல் போர்ட்டலுக்குள்ள போயிடுறா. ஒரு வழியா அவளும் தன்னோட தங்கச்சியை கண்டுபிடிச்சி இப்பதான் பெருமூச்சியே விடுறா. இன்னொரு பக்கம் பாரிஸும் அந்த டைம் டிராவல் போர்ட்டலுக்குள்ள போய் வேற ஒரு டைம் லைன்ல வந்துடுறாங்க. வந்தவன் அந்த காட்டுக்குள்ள யாரோ கீழே விழுந்து கிடக்கிறத பாக்குறான். இப்ப நமக்கு எலியும் ஆனாவையும் காட்டும் போது ஆனா எலி கிட்ட எதுக்கு நீ வீட்டுல இருந்த பிளேட்ஸ் எல்லாம் உடைச்சு போட்டு கோவமா கிளம்பி போன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. இவளுக்கு ஆனா என்ன கேக்குறான்றதே புரியலங்க. ஆனா அவ அந்த சமயம் ஆனாவோட பல்ல நோட்டீஸ் பண்ணும்போது அவ புடுங்கினா அதே பல்லு இன்னும் அவ வாயில தான் இருக்கு. இப்ப ஆனா பேசுறத வச்சுதான் எலிக்கு ஒரு விஷயம் தெரியுது. இந்த முறை அவ ஆனா காணாம போறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் பாரிஸ் அங்க விழுந்திருந்தவங்களை போய் பார்க்கும்போது அது வேற யாரும் இல்ல, ஆனா தான் ஒரு குச்சியில காயப்பட்டு கீழே விழுந்து கிடக்குறா. அவனும் ஆனாவை எழுப்புறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா அந்த பொண்ணு மயக்கத்துல இருக்கா. இதனால அவனும் அவளை தூக்கிக்கிட்டு மருத்துவ உதவிக்காக அங்க இருந்து போறான். இப்போ எலிய நமக்கு காட்டும் போது அவ வீட்டுக்கு வராங்க. அங்க ஆனா சொன்ன மாதிரி அவ வீட்டுல இருந்து கிளம்பும் போது உடைச்ச அந்த பிளேட்ஸ் அவ பாக்குறா.
இவளோட இந்த பிஹேவியரை பார்த்து அவங்க பேரண்ட்ஸ் ரொம்பவே அப்செட்டா இருக்காங்க. செலஸ்டோ ரொம்ப கோவமா எலி கிட்ட கத்திட்டு இருக்காங்க. எலியோ அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு மறுபடியும் அந்த வீட்டை விட்டு போலான்னு நினைக்கும் போது டேனியல் அந்த பொண்ணுகிட்ட வந்து அந்த பொண்ணை கண்டிச்சிட்டு இருக்கும் போது அவ என்ன சொல்றானா, இன்னும் கொஞ்ச நாள்ல ஆனா காணாம போவா, தயவு செஞ்சு அவளை அந்த லேக்கு பக்கம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவளும் ஏதோ வளர்றான்னு நினைச்சா வரும், அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ போய் அந்த பிளேட்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணுன்னு சொல்றாரு. இப்ப பாரிஸும் ஆனாவை தூக்கிட்டு அந்த காட்டை விட்டு வெளியே போகும்போது ஏற்கனவே நம்ம ஒரு டேமை பார்த்தோம்ல, தூரத்துல அதை அவன் பாக்குறான். ஆனா அந்த டேமை இப்பதாங்க கட்டவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பாரிஸோட டைம் லைன்ல அந்த டேமை கட்டி முடிக்கிற மாதிரி தானே நம்ம பார்த்தோம். இவனும் அதை பார்த்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டு பக்கத்துல யாரோ சில பேர் போறதை பார்த்தவன் இந்த பொண்ணை தூக்கிட்டு அவங்கள நோக்கி நடந்து போறான். அவனும் அந்த ஆளுங்க கிட்ட இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் இவனை முன்ன பின்ன இந்த ஏரியால நம்ம பார்த்தது இல்லையேன்னு சொல்லிட்டு நீ யாருன்னு கேட்கும்போது நான் பென்லாங்கோட பையன் அப்படின்னு சொல்றான். அதை கேட்டு அவங்களும் அவங்க கிட்ட யாரு பென்லாங் அப்படின்னு கேட்கும்போது கன்ஃபியூஸ் ஆன பாரிஸும் அவங்க கிட்ட இது எந்த வருஷம்னு கேட்கறான். அவன் ஷாக் ஆகுற மாதிரி அவங்க இது 1952ன்னு சொல்றாங்க. இப்பதாங்க அவனுக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த லேக் டைம் டிராவல் பண்றதுக்கான ஒரு போர்ட்டல் அப்படிங்கிறது. அப்ப அவன் அந்த லேக் எப்பெல்லாம் வத்தி போச்சு அப்படின்ற வருஷத்தை பார்க்கும்போது 1999ல வத்தி போன மாதிரியே 1952லயும் இந்த லேக் இதே போல ஒரு முறை வத்தி போயிருக்கு அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறான். இப்போ இவனுக்கு ஒரு யோசனை தோணுதுங்க. இந்த போர்ட்டலை வச்சு அவங்க அம்மா இறந்த அந்த வருஷத்துக்கு போய் அவங்க அம்மாவை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவன் முடிவெடுக்கிறான். இன்னொரு பக்கம் நமக்கு எலிய காட்டும் போது அவன் மறுபடியும் அந்த போர்ட்டலுக்குள்ள பல முறை உள்ள உள்ள போயிட்டு வரா. அவளும் ஒரு வழியா அவளோட ஒரிஜினலான டைம் லைனுக்கும் போயிடுறாங்க. சரி போட்டு கிடைச்சிருச்சு வீட்டுக்கு போலாம்னு நினைக்கும் போது அவன் இன்னும் ஆனாவை கண்டுபிடிக்கணும்ன்ற விஷயம் அவளுக்கு ஞாபகம் வருது. இந்த முறை அந்த பொண்ணு தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக போட்ல இருந்த ஒரு கயத்தை ஒரு மரத்துல கட்டிட்டு இன்னொரு முனைய அவளோட இடுப்புல கட்டிக்கிட்டு அந்த போர்ட்டலுக்குள்ள மறுபடியும் போறா. பல டைம் லைனை கடந்து போகிறா. ஒரு ஒரு முறையும் அந்த கயிறோட மறுமுனைய ஒரு மரத்துல கட்டுறா. இப்பதாங்க இன்னொரு ட்விஸ்ட் நடக்குது. பாரிஸ் மறுபடியும் அந்த காட்டுக்குள்ள போகும்போது அந்த இடத்துல அந்த கயத்தை பார்த்துட்டு அவனும் அதை நோக்கி போகும்போது அந்த போர்ட்டலை கிராஸ் பண்றான். இப்ப அவன் 2023க்கு வந்துடுறான். அந்த ரோப்பை ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது அங்க எலியோட போட்டை அவன் பாக்குறாங்க. எலியும் ஒரு டைம் லைன்ல ஆனாவோட லைஃப் ஜாக்கெட்டை பாக்குறா. அதுல ரத்தம் படிஞ்சிருக்கு. ஆனாலும் அவளுக்கு அவ தங்கச்சி எங்கேயோ உயிரோட இருப்பா அப்படின்ற நம்பிக்கை வருது. பாரிஸும் 2022ல எலியோட அந்த போட்டை திருடிக்கிட்டு அந்த லேக்கை கிராஸ் பண்றான். ஆனா துரதிருஷ்டவசமா அந்த சமயத்துல சில போலீஸ்காரங்க அவனை நோட் பண்ணிட்டு இது தடை செய்யப்பட்ட பகுதி, இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் அந்த போலீஸ்காரங்க கிட்ட நான் தொலைஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா போலீஸ்க்கு இவன் மேல சந்தேகம் வருது. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இது எலியோட போட் அப்படின்றது. ஏன்னா அவங்க தான் ஏற்கனவே ஆனாவை தேடிட்டு இருக்காங்களே. அந்த சமயத்துல ஒரு போலீஸ்காரன் பாரிஸ் கிட்ட ஐடென்டிட்டியை கேட்கும் போது பதட்டமான அவனும் அங்கிருந்து தப்பிச்சு அந்த போட்டை ஓட்டிக்கிட்டு போறாங்க. இப்ப கவனம் இல்லாம அந்த போட்டை வேகமா ஓட்டிட்டு போனதுனால அவன் தண்ணியில இருந்த ஒரு மரத்துல இடிச்சுக்கிட்டு அந்த போட்ல இருந்து கவுந்து தண்ணிக்குள்ள விழுறான். இன்னொரு பக்கம் எலி 2005க்கு வந்துடுறா. ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போன எலியும் அங்க இருந்த ஒரு பொண்ணு கிட்ட ஆனாவோட போட்டோ காமிச்சு இந்த பொண்ணை எங்கேயாவது பாத்திருக்கீங்களான்னு கேட்கும்போது துரதிருஷ்டவசமா யாருமே அந்த பொண்ணை பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏமாற்றமான எலியும் அந்த ஸ்டோரை விட்டு வேகமா வெளியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது அங்கிருந்த பார்க்கிங்ல ஒரு காருக்குள்ள அவ தங்கச்சி ஆனாவோட கேன்சர் நெக்லஸ் அந்த காருக்குள்ள தொங்கிட்டு இருக்கிறத அவ பாக்குறா. அவளும் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த காரை ஓபன் பண்ணி அந்த நெக்லஸையும் எடுக்கிறா. கொஞ்ச நேரத்திலே ஒரு லேடி அந்த காரை நோக்கி வந்து எலி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த லேடி யாரு தெரியுமா? பாரிஸோட கேர்ள் ஃப்ரெண்டுங்க. அந்த நெக்லஸ் எடுத்த எலிய பார்த்த அந்த லேடியும் அதை புடுங்கிறதுக்காக எலி கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த லேடிக்கு ஒரு பொம்பளை குழந்தை இருக்கிறதையும் நம்ம காட்டுறாங்க. எலி அந்த நெக்லஸ் அந்த லேடி கிட்ட, இது என்னோட தங்கச்சியோட நெக்லஸ், எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அதுக்கு அவங்க அந்த நெக்லஸ் தன்னோட பாய் ஃப்ரெண்டோட அம்மா ஆனா லாங் அப்படின்றவங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. அவளோட பாய் ஃப்ரெண்ட் காணாம போறதுக்கு முன்னாடி அந்த நெக்லஸ தான் கிட்ட கொடுத்ததா சொல்றா. ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் பண்ணுவோம். இப்ப என்ன நடக்குதுன்னா, பாரிஸ் அந்த காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அந்த கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட நெக்லஸ கொடுத்தான்ல, அந்த இன்சிடென்ட தான் இந்த லேடி இப்போ சொல்லிட்டு இருக்கா. அப்ப அந்த லேடி கிட்ட இருந்த சில நோட்டீஸ எலியும் எடுத்து பார்க்கும்போது பாரிஸ் லாங் காணாம போனதுக்கான நோட்டீஸ தான் அந்த கேர்ள் ஃப்ரெண்டும் வச்சிருந்திருக்கா. அதுல 2003ன்னு போட்டிருக்கு. இந்த ட்விஸ்ட் போதாதுன்னு நமக்கு இன்னொரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல அந்த குழந்தை அழும்போது அவங்க அம்மா அந்த குழந்தைய எலின்னு பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. இத பார்த்து அவளும் ஷாக் ஆயிடுறாங்க. அப்பதாங்க அவளுக்கே புரியுது அந்த குழந்தை வேற யாரும் இல்ல அவதான்றது. அந்த குழந்தையோட அம்மா வேற யாரும் கிடையாது, இவளோட அம்மா செலஸ்ட் தான். சோ 2003ல காணாம போன பாரிஸ் தான் எலியோட அப்பா. இங்க செலஸ்ட் மிஸ்டேக்கனா எலி பாரிஸோட புது கேர்ள் ஃப்ரெண்ட் நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கிட்ட என் பாய் ஃப்ரெண்டை வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இன்னொரு பக்கம் நமக்கு பாரிஸ 2022ல காட்டும் போது அவன் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். அவன் கிட்ட ஒரு போலீஸ்காரரு அவனோட ஐடென்டிட்டியை பத்தி கேட்டுக்கிட்டு ஆனாவன் நீ தான் கடத்தினியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. ஆனா பாரிஸுக்கு கன்ஃபியூஷன்ல என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. ஆனா பாரிஸுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இவனுங்க நம்மள விட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனும் பாத்ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லி அவங்கள ஏமாத்திட்டு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு எஸ்கேப் ஆகுறான். வெளியே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இப்படியே மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி பஞ்சமும் போயிடும், அந்த போர்ட்டலும் சீக்கிரமா க்ளோஸ் ஆயிடும். இதனால பாரிஸும் எப்படியாவது அந்த போர்ட்டலை ரீச் ஆகியே தீரணும். 2005ல எலிய காட்டும் போது அவ ஒரு இன்டர்நெட் கஃபேல ஆனா லாங்க பத்தின இன்ஃபர்மேஷனை நெட்ல தேடிட்டு இருக்கா. அப்ப ஆனாவோட ஸ்கூல் பருவத்துல இருக்கிற ஒரு பிக்சரை அவ பார்த்துட்டு அதை ஒரு பிரிண்ட் அவுட்டும் எடுத்துக்கிறா. அந்த பிக்சரை தன்னோட தங்கச்சியோட பிக்சரோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு பேருமே ஒரே ஆளு தாங்க. இப்ப அவ ஆனாவோட ப்ரொஃபைல பத்தி தேடி பார்க்கும்போது அவளுக்கு கல்யாணமும் ஆயிருக்கு, அவ ஒரு டீச்சரா வேலை பார்த்திருக்கா, 1999ல தான் அவ இறந்திருக்கா அப்படின்னு போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆனா தன்னோட ஹஸ்பண்ட் பென்னு கூட இருக்கிற பிக்சரையும் அவ பாக்குறா, அவளோட பையன் பாரிஸ் கூட இருக்கிற பிக்சரையும் அவ பாக்குறா. இப்பதாங்க அவளுக்கு எல்லாமே புரியுது. அதாவது அவளோட ஸ்டெப் சிஸ்டரோட பையன் தான் பாரிஸ். சோ ஆனா அவளுக்கு பாட்டி முறை வருது. இன்னொரு பக்கம் பாரிஸை காட்டும் போது அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு அந்த மழையில ஓடி போயிட்டு இருக்கும்போது ஒரு கார் இருக்கிறத அவன் பாக்குறான். அவனும் அந்த கார்ல இருந்த பேசஞ்சர்ஸ வெளியே இறங்க சொல்லும் போது அந்த பேசஞ்சர்ஸ் வேற யாரும் கிடையாது, டேனியலும் செலஸ்டும் தான். செலஸ்ட் தன்னோட பாய் ஃப்ரெண்ட் பாரிஸை பார்த்து அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. பாரிஸும் அந்த டேமை நோக்கி காரை வேகமா ஓட்டிட்டு போறான். போலீஸும் அவனை விடாம துரத்திட்டு வராங்க.
இன்னொரு பக்கம் எலியும் மறுபடியும் தன்னோட டைம் லைனுக்கு போறதுக்காக அந்த லேக்ல வந்து அந்த காட்டுக்குள்ள வரா. பாரிஸும் அந்த டேம் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் போலீஸும் விடாம அவனை எப்படியாவது பிடிச்சாவனும் துரத்திட்டு வராங்க. அவன் கார் நடுவழியில ரிப்பேர் ஆனதுனால இப்போ போலீஸ் கிட்ட மாட்டினா மறுபடியும் அவனோட டைம் லைனுக்கே போக முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேற வழி இல்லாம அவனும் அந்த டேம் மேல இருந்து அந்த தண்ணியில குதிச்சிடுறாங்க. கரெக்டா அந்த டைம்ல அந்த டேம் திடீர்னு ஃபெயில் ஆகி அந்த லேக்குக்கு தண்ணி அடிச்சிட்டு வர ஆரம்பிக்குது. வேகமா வந்த தண்ணி பாரிஸ அந்த லேக்ல போட்டு மூழ்கடிச்சு அவனோட தலையும் ஒரு கல்லுல அடிபட்டு அந்த லேக்லயே அவன் மூழ்கி போயிடுறான். இன்னொரு பக்கம் எலியும் அந்த கயத்தை பிடிச்சிக்கிட்டு எப்படியோ அவளோட டைம் லைனுக்குள்ள வந்துடுறா. ஆனா மழை பெஞ்சு தண்ணி வந்ததுனால கரெக்டா அவ வெளியே வந்த உடனே அந்த போர்ட்டலும் க்ளோஸ் ஆயிடுது. எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணியா இருக்குங்க. அந்த சமயத்துல கரெக்டா டேனியல் அங்க வந்துடுறாரு. இப்போ எலியும் காப்பாத்தப்படுறா. வீட்டுக்கு போகும்போது எலியும் டேனியல் கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை தன்னோட அப்பாவா ஏத்துக்கிறா. படத்தோட கடைசி சீன்ல எலி தன்னோட வீட்டுக்கு போகும்போது செலஸ்ட் நியூஸையே பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நியூஸ்ல பாரிஸோட போட்டோவை காமிச்சு அவன் அந்த கேடோ லேக்லயே மூழ்கி இறந்துட்டதா அந்த நியூஸ்ல பேசிட்டு இருக்காங்க. சோ டெக்னிக்கலி பாரிஸ் அவனோட டைம் லைனுக்கு போக முடியல. அந்த சமயத்துல எலி செலஸ்ட் கிட்ட பாரிஸ் தான் என்னோட அப்பா, அவர் என்னை விட்டுட்டு போகணும்லாம் நினைக்கல, தொலைஞ்சுதான் போயிட்டாருன்னு சொல்லிக்கிட்டு அவ எடுத்துட்டு வந்த அந்த பிரிண்ட் அவுட்டை அவங்க அம்மா கிட்ட காட்டி, ஆனா காணாம போயிட்டான்னு நீங்க வருத்தப்படாதீங்க, அவ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கா அப்படின்னு சொன்னதை கேட்ட செலஸ்ட் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்பதான் எலி குழந்தையா இருக்கும் போது இவங்க ஒரு பொண்ணு கிட்ட சண்டை போட்டால அது இந்த எலி தான் அப்படின்றது தெரியுது. சோ கதையோட முடிவுல எலியோட தங்கச்சி ஆனா தான் எலியோட பாட்டி. ஃபியூச்சர்ல இருந்து அந்த பொண்ணு காணாம போகி கடந்த காலத்துல இந்த குடும்பத்தை ரைஸ் பண்ணதான் நமக்கு சொல்றாங்க. இதை தாங்க டைம் பாரடாக்ஸ் நம்ம சொல்லுவோம். ஆனா இது உண்மையா பொய்யான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. பார்க்க இன்ட்ரெஸ்டா இருக்கா, அவ்வளவுதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி என்ன நினைச்சீங்கன்றத உங்க கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. ஏன்னா இந்த வீடியோ பண்ணும்போது எனக்கே சில இடத்துல குழப்பமாயிடுச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு எதனா குழப்பமாச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட எஃபர்ட்டுக்காக ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நீங்க யாருன்னா குழப்பம்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு டிஃபரெண்டான படத்தோட உங்களுக்கு கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.